Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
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 அடுத்து இந்த ஆனந்த குருகுலத்துக்கு வருவதற்கும் ஐயாவின் பரிச்சயம் எனக்கு கிடைப்பதற்கும் காரணமாக இருந்த ஐயா உலகநாதன் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஐயாவின் பரிச்சயம் எனக்கு இந்த புரட்டாசி மாதம் நவராத்திரி குழு எட்டயபுரத்தில் நடந்தது. அங்கு ஐயாவின் ஆன்மீக சொற்பொழிவாற்ற வந்திருந்தார்கள். அப்பொழுது ஐயாவின் பரிச்சயம் கிடைத்தது. பரிச்சயம் இந்த சொற்பொழிவு மறுநாள் நடந்தது. சொற்பொழிவும் கேட்டுவிட்டு, ஐயா நீங்கள் ஒரு முறை இங்கு ஆனந்த குருகுலத்துக்கு வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். கண்டிப்பாக வருகிறேன் ஐயா என்று சொல்லிவிட்டு நான் ஊருக்கு சென்று விட்டேன். என் மகள் கர்நாடகாவில் தாவண்கரை என்ற ஊரில் பள்ளி ஆசிரியராக பணியாற்றுகிறார். அங்குதான் தங்கியிருக்கின்றோம். ஐயாவிடம் சொல்லி சென்ற ஒரு வாரத்தில் முப்பதாம் தேதி நவம்பர் முப்பது ஆனந்த குருகுலத்தில் ஐயா ஜெயந்தி இருக்கிறது, தங்களால் வர முடியுமா என்று ஐயா கேட்டார்கள். கண்டிப்பாக வருகிறேன் ஐயா என்று சொல்லிவிட்டேன். மறுநாள் சொன்ன மறுநாள் முன்பதிவு செய்து விட்டேன். ரயிலில் வருவதற்கு முன்பதிவு செய்தாகிவிட்டது. அடுத்த இரண்டு நாளில் உணவு ஒவ்வாமையின் காரணமாக ரெண்டு கைகளும் புண்ணாகி உணவு உண்ண முடியாது. என் குழந்தைகள் தான் எனக்கு சிறு குழந்தை கொண்டு வருமாறு ஊட்டி விட்டார்கள். நடமாட முடியாது, அவ்வளவு வேதனைகள். ஐயாவிடம் முறையிட்டுக் கொண்டே இருந்தேன். ஐயா, எனக்கு குணமானால் ஒழிய நான் வருவது சாத்தியமில்லை. நான் உங்களையே சரணம் என்று வாழ்கிறேன், சரணாகதி அடைந்து வாழ்கிறேன். நீங்கள் தான் என்னை இது பண்ண. நான் ஆனால் இருபது நாட்களாக வெறும் பாசிப்பருப்பு சாப்பாடு உப்பில்லாமல் ஒருவேளை சாப்பிட்டு வந்தேன். மிகச் சரியாக இருபத்தி ஐந்தாம் தேதி கைகள் இரண்டும் மிக வீக்கம், காயம். கண்டிப்பாக இப்படி இருந்தால் நான் நாளை வர முடியாது. இருபத்தாறாம் தேதி நான் புறப்பட வேண்டும். அதிசயம், அதிசயம் என்பதை காட்டும் ஐயாவின் அருள் என்றும் சொல்ல வேண்டும். காலையில் பார்க்கின்றேன், வீக்கம் எல்லாம் அழிந்துவிட்டது. வீக்கம் அழிந்துவிட்டது, சுவடு மட்டும் கைகளில் இருக்கின்றது.
எனக்கு சரி ஐயா, வந்து விட்டேன், புறப்பட்டு வந்து விட்டேன். ஆனால் உணவை கையால் எடுத்து சாப்பிட முடியாது, யாராவது உதவி செய்தால் தான் உண்டு. சிவகாசிக்கு வந்துவிட்டேன். இங்கு வர வேண்டும், ஒரு நாள் தான் இருக்கின்றது. இந்த இதோடு எனக்கே என் கைகளை பார்க்கறதுக்கு அருவருப்பாக இருக்கின்றது. இதோடு நான் எப்படி கலந்து கொள்ள முடியும்? என்ன செய்வீர்கள்? அனுக்கிரகம் வேண்டும். அன்று இரவு கை பயங்கரமான ஊறல் எடுத்தது. தேய்த்து இது அந்த கசடெல்லாம் வெளியே கையில் இருந்து புறப்பட்டு வந்து விட்டேன். இதோ பாருங்க இந்த நிலைமை. சரணாகதி அடைந்து விட்டது. அவரிடம் வேண்டிக் கொண்டார், கண்டிப்பாக நமக்கு வேதனை சோதனைகள் வரும். அந்த சோதனைகளை நமக்குள்ள ஒரு அனுபவ பாடமாகத்தான் தருகிறாரே ஒழிய அது சோதனை கிடையாது. இது வாழ்நாளில் இன்னும் நிறைய சொல்லலாம். நேரம் கருதி அடியேன் இதை முடித்துக் கொள்கின்றேன். நம்பினார் கெடுவதில்லை நான்கு மறைக்கேற்ப நல்லவர்க்கும் ஏழையர்க்கும் பகவானே காப்பு. பசிக்கு விருந்தாவா நோய்க்கு மருந்தாவா பகவானின் சன்னதிக்கு வாராய் நெஞ்சே. பகவான் யோகிராம் சுரத்குமார் மகாராஜ் கி ஜெய்.
Yogi Ramsuratkumar जय गुरु राया।
Yogi.